ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அந்த வாகனம் என்றால் அவ்யக்த பரிஸ்தா ரூபத்தில் வலம் வருவது. தற்சமயம் இந்த பழைய உலகத்தில் விசேஷமாக என்ன நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தற்சமயம் விசேஷமாக உங்களுடைய ஆவகானம், அதாவது வரவழைப்பது நடந்து கொண்டிருக்குது. பின்பு ஆவகானத்திற்கு பதில் காரியம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. பக்தர்கள் என்ன விரும்புகிறாங்க? தேவிகள் சைத்தன்ய ரூபத்தில் பிரகடனம் ஆகிடணும், அதுதான் பக்தர்களுடைய ஆசை. ஜட சிலைகளிலும் கூட சைத்தன்ய சக்திகளை ஆவகானம் செய்கிறாங்க. சைத்தன்ய ரூபத்தில் வரம் அளிப்பவராகி வரதானம் கொடுத்து விடட்டுமே அப்படின்னு இந்த பக்தர்களினுடைய ஆசை எப்போ நிறைவேறும் பாப்தாதா கேட்குறாங்க. பக்தியின் முழுமையான வலிமை இப்போ நாலா புறங்களிலும் தென்படுது. அதிலும் எப்படி நடைமுறையில் தந்தை குப்தமாக இருக்கிறாங்க மற்றும் சக்திகள் பிரத்யட்ச ரூபத்தில் இருக்கிறாங்க, அதே மாதிரி பக்தியிலும் முதல்ல தந்தையை அதிகமாக அழைக்கிறாங்க. ஹே பகவான் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆனால் இப்போ அதிகமாக பகவதியினுடைய பூஜை நடக்குது. பக்தர்களின் பாவனையை நிறைவேற்றுவதற்காக சக்திகள் தான் பொறுப்பாளராகிறாங்க. ஆகையினால ஆவகானம் கூட சக்திகளுக்குத்தான் அதிகமாக இருக்குது. ஆகையினால் இப்போ சக்திகளில் இரக்கத்தினுடைய சமஸ்காரம் வெளிப்படணும். இப்போ அனைவருள்ளும் இரக்கத்தினுடைய சமஸ்காரம் வெளிப்படலை, உள்ளடங்கி இருக்குது. எப்படி தந்தை நாலாபுறங்களிலும் வலம் வராங்க, அதே மாதிரி நீங்களும் பக்தர்களை நாலாபுறங்களிலும் வலம் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. எப்பொழுதாவது வலம் வரம் செல்றீங்களா? அவங்களுடைய குரல் கேட்குதா அல்லது முயற்சி செய்வதில்லையா? தந்தையுடன் சேர்ந்து சக்திகளுக்கும் தங்களுடைய பங்கை செய்யணும். அப்படி அந்த வாகனம், அதாவது இறுதி வாகனம், சூட்சம உடல் மூலமாக வலம் வர்றாங்க அப்படின்னு சக்திகள் மகிமை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படி தந்தையும் அவ்யக்த ரூபத்தில் வலம் வராங்க. அந்த வாகனம் அப்படின்னா அவ்யக்த பரிஸ்தா சூட்சம ரூபத்தில் வலம் வருவது. இதனுடைய பயிற்சியும் வேணும். மேலும் இது அனுபவமாகும். எப்படி அறிவியலினுடைய சாதனம் தொலைக்காட்சி மூலமாக தூரத்தில் இருக்கக்கூடிய காட்சியை அருகில் பார்க்குறீங்க, அதே மாதிரி நினைவின் கண் மூலமாக தன்னுடைய பரிஸ்தா தன்மையினுடைய நிலை மூலமாக தூரத்து காட்சிகளை எப்படி ஸ்தூல கண்கள் மூலமாக ஏதாவது காட்சி தென்படுதோ அதே மாதிரி அனுபவம் செய்வீங்க. முற்றிலும் தெளிவாக தென்படும். அதாவது அனுபவமாகும். அறிவியலினுடைய முக்கியமான ஆதாரம் லைட், அதாவது மின்சாரம். லைட்டின் ஆதாரத்தினால தான் அறிவியலினுடைய பிரமிக்க செய்யும் காட்சிகள் தென்படுது. அவை லைட், அதாவது மின்சாரத்தின் சக்தி தான். அது போலவே அமைதி சக்தியினுடைய ஆதாரம் டிவைன் இன்சைட், அதாவது தெய்வீக உள்நோக்கு பார்வை. இதன் மூலமாக அமைதியினுடைய சக்தியின் அதிசயமான அனுபவங்களை மிக அதிகமாக செய்ய முடியும். இந்த அனுபவமும் ஆகும். எப்படி ஸ்தூல சாதனங்கள் மூலமா சுற்றி வலம் வர முடியும், அதே மாதிரி எப்பொழுது விரும்புகிறீங்களோ எங்கு விரும்புகிறீங்களோ அங்கே அனுபவம் செய்ய முடியும். உங்களுக்கு மட்டும் அனுபவம் ஆகுது என்று இல்லாமல், ஆனால் எங்கு நீங்கள் சென்றடைகிறீங்களோ அவங்களுக்கும் நடைமுறையில் சந்திப்பு ஏற்பட்ட மாதிரி அனுபவமாகும். இதுதான் வெற்றி மூர்த்தியினுடைய சித்தி. வெளி உலக ஆத்மாக்களுக்கும் கூட சித்தி பிராப்தி ஆகுது. ஒரே நேரத்தில் அநேக இடங்கள்ல தன்னுடைய ரூபத்தை பிரகடனம் செய்ய முடியும். மேலும் அனுபவமும் செய்விக்க முடியும். அதுவும் அற்ப காலத்தினுடைய சித்தி. ஆனால் இது ஞானம் நிறைந்த சித்தி. அந்த மாதிரி அனுபவமும் அதிகமாக இருக்கும். வரும் நாட்களில் அநேக புது புது விஷயங்களும் நடக்கும் இல்லையா? எப்படி தொடக்கத்தில் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே பிரம்மா உருவத்தினுடைய சாட்சாத்காரம் ஏற்பட்டுச்சு. அது நடைமுறையில் யாரோ பேசி கொண்டு இருக்கிறாங்க, சைகை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அனுபவமாச்சு. அதே மாதிரி கடைசியிலும் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் சக்தி சேனையினுடைய அனுபவமாகும். இப்போது ஏதாவது புதுமை நடக்கணும் என்பதுதான் அனைத்து மகாரதிகளினுடைய எண்ணம். ஆகையினால அந்த மாதிரியான புது புது காட்சிகள் இப்போது தென்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இதற்கு முதல்ல மிக லேசான நிலை வேணும். எந்த விதமான சுமை புத்தியில இருக்க வேண்டாம். மற்றும் இரண்டாவது முழு நாள் நடவடிக்கை தந்தைக்கு சமமானதாக இருக்கணும். அப்போதான் பிரம்ம பாபாவுக்கு சமமாக தொடக்கத்திலிருந்து கடைசி வரையிலான காட்சிகளினுடைய அனுபவம் செய்ய முடியும். புரிந்ததா? இப்பொழுது மகாரதிகள் என்ன செய்யணும்? யோகா மட்டுமல்ல, சேவையின் ரூபத்தை பரிவர்த்தனை செய்யணும். மகாரதிகளினுடைய யோகா மற்றும் நினைவு இப்போ தனக்காக அன்றி சேவைக்காக இருக்கணும். அப்போதான் மகாதானி மற்றும் மகா ஞானி என்று கூறப்படுவார்கள். நல்லது.
நேரத்தின் முடிவின் அடையாளமாக என்ன இருக்கும்? எப்பொழுது நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம், வெற்றி எங்களுடைய பிறப்புரிமை மற்றும் எங்களுடைய கழுத்தின் மாலை என்று முழு குழுவினுடைய ஒரே ஓசை, ஒரே முழக்கம் எப்போ இருக்குதோ அப்பதான். அந்த மாதிரி நடைமுறையில் அனுபவம் ஆகட்டும். சொல் அளவில் இல்லாமல் போதை இருக்கணும், எப்பொழுதும் எதிரில் தென்படணும். அந்த மாதிரி வெற்றியினுடைய அடையாளம் தென்படுதா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. பாப்தாதா கிட்ட மூன்று குழுவினர் கேட்ட கேள்விக்கு பதில்கள். ஒன்று, வெற்றியாளர் ஆவதற்காக எந்த ஒரு முக்கிய தாரணை அவசியமாகிறது? வெற்றியாளர் ஆவதற்காக எந்த ஒரு முக்கிய தாரணை அவசியம்? கவனத்துடன் இருப்பது அவசியம் அப்படின்னு பாப்தாதா சொல்றாங்க. கவனமாக இருக்கிறவங்க மற்றும் கவனக்குறைவாக இருக்கிறவங்க, யார் சதா கவனத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் மாயா கிட்ட தோல்வி அடைய மாட்டாங்க, சதா வெற்றியாளராக இருப்பாங்க. இரண்டாவதாக, நூற்றி எட்டினுடைய மாலை மற்றும் பதினாறாயிரத்தினுடைய மாலையில் வருவதற்கான அடையாளம் என்ன? பாப்தாதா சொல்றாங்க, யார் சதா வெற்றியாளராக இருக்கிறாங்களோ அவங்க வெற்றி மாலையில வருவாங்க. ஆகையினால வைஜெயந்தி மாலை மகிமை செய்யப்பட்டிருக்கு. யார் எப்பொழுதாவது வெற்றி அடையிறாங்களோ அவங்க பதினாறாயிரத்துல வருவாங்க. மூன்றாவது, எந்த லட்சியம் வைக்கிறதுனால சதா வெற்றியாளராக முடியும்? நான் இப்பொழுது வெற்றி பெறல, ஆனால் கல்ப கல்பமாக பல முறை வெற்றி பெற்றவன். எந்த விஷயம் அநேக முறை செய்யப்படுதோ அது சுபாவ சமஸ்காரத்தில் தானாக வந்துடும். எவ்வாறு இன்றைய உலகத்தில் செய்யக்கூடிய கூடாததை செய்த பின் சொல்றாங்க, இதுவோ என்னுடைய சமஸ்காரம் ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கும் கூட அநேக முறை வெற்றி பெற்றதனுடைய நினைவு வெற்றியினுடைய சமஸ்காரம் ஆயிடும். நான்காவதாக, வீணானதை சக்திசாலி ஆக்கக்கூடிய தீவிர மிஷினரி எது? வீணானதை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய தீவிர மிஷினரி எது? பாப்தாதா சொல்றாங்க, இயந்திரம் சக்திசாலை ஆனதாக இருந்தால் வேலையும் மிக சீக்கிரமாக ஆயிடுது.
இயந்திரம் சக்திசாலியானதாக இருந்தால் வேலையும் மிக சீக்கிரமாக ஆயிடுது. அதே மாதிரி இங்கும் வீணானதை சக்திசாலியான சங்கல்பமாக மாற்ற இயந்திரத்தை சக்திசாலியாக ஆக்குங்க. பவர் ஹவுஸோடு தொடர்பு சரியாக இருந்தால்தான் புத்தியும் சக்திசாலியாக இருக்கும். இங்கே கனெக்ஷன் விடுபடுவது கிடையாது. ஆனால் நிச்சயம் லூஸ் ஆயிடுது. ஆனால் இப்பொழுது லூஸ் ஆகக்கூடாது. அப்போதான் வீணானது சக்திசாலியாக ஆகும். ஐந்தாவதாக பிராமண வாழ்வினுடைய முக்கிய கடமை என்ன? பாப்தாதா சொல்றாங்க, தந்தையினுடைய நினைவுல சதா நினைவு சொரூபமாக இருப்பது. கல்கண்டு எப்படி இனிப்பின் ரூபமாக இருக்குதோ அதே மாதிரி நினைவு சொரூபமாகணும். ஒருவேளை தந்தையினுடைய நினைவு இல்லை அப்படின்னா வேறு என்ன நினைவு இருந்தது? சரீரத்திலிருந்து ஆத்மா பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை பிணம் என்று தானே சொல்வோம். அதே மாதிரி பிராமண வாழ்க்கையிலிருந்து நினைவு நீங்கிடுச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை என்னாச்சு? ஆகையினால அப்படி நினைவு சொரூபமாகணும். ஆகையினால பிராமண வாழ்வினுடைய கடமை நினைவு சொரூபம் ஆவது தான். பிராமண வாழ்வினுடைய கடமை நினைவு சொரூபமாக ஆவது. ஆறாவதாக தசராவின் போது ராவணனுடைய கொடும்பாவி எரிக்கிறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பாப்தாதா சொல்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கின்ற ராவணனுடைய சமஸ்காரங்களை இப்போ எரிக்கணும். அதாவது ராவண சமஸ்காரங்களை சதா காலத்துக்கும் விடை கொடுத்து அனுப்பிடணும். எலும்பையும் சாம்பலையும் எடுத்து வரக்கூடாது. சாம்பல் அப்படின்னா சங்கல்ப ரூபத்தில் உள்ள ராவண சமஸ்காரங்கள், அதை எடுத்து சொல்லக்கூடாது. சாம்பல் அப்படின்னா சங்கல்ப ரூபத்தில் உள்ள ராவண சமஸ்காரங்கள், அதை எடுத்து சொல்லக்கூடாது. அடுத்து டீச்சர்களோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க டீச்சர்கள்ட்ட, ஒவ்வொரு நேரமும் தன்னை பொறுப்பாளர் ஆகியிருப்பவர் என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு. யார் தன்னை பொறுப்பாளர் ஆகியிருப்பவர் என்று நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட முக்கியமாக எவ்வளோ மகா நிலையோ அந்த அளவு பணிவு என்ற இந்த விசேஷம் இருக்கும். அப்பொழுதுதான் பொறுப்பாளர் ஆகியிருப்பவர் தான் செய்யும் காரியத்திலும் வெற்றி அடைபவராக ஆவாங்க. எங்கு பணிவிற்கு பதிலாக மகாநிலை அதிகமாக இருக்குது அல்லது மகா நிலைக்கு பதிலாக பணிவுத்தன்மை அதிகமாக இருக்குது என்றாலும் வெற்றி அடைபவராக ஆக முடியாது. வெற்றி அடைபவராக ஆவதற்காக இந்த இரண்டு விஷயங்களிலும் சமநிலை வேண்டும். யார் எப்பொழுதும் தன்னை தந்தைக்கு சமமாக உலக சேவகன் அப்படின்னு புரிந்து நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் டீச்சர்.
யார் எப்பொழுதும் தன்னை தந்தைக்கு சமமாக உலக சேவகன் என்று புரிந்து நடந்து கொள்கிறாங்களோ அவங்க தான் டீச்சர்னு பாப்தாதா சொல்கிறாங்க. உலக சேவகன் தான் உலக நன்மைக்கான காரியம் செய்ய முடியும். டீச்சருக்கு தன்னைத்தானே நான் ஒரு டீச்சர் என்று நினைக்கக்கூடாது என்பது டீச்சர்களுக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். டீச்சர்களுக்கு எப்பொழுதும் நினைவில் என்ன இருக்கணும்னு சொல்கிறாங்க பாப்தாதா? தன்னைத்தானே ஒரு டீச்சர் என்று நினைக்கக்கூடாது அப்படின்னு. ஒருவேளை டீச்சர் என்பதனுடைய போதை வைத்தீர்கள் என்றால் ஆன்மீக போதை இருக்காது. இந்த போதையும் தேக அபிமானத்தினுடையது. ஆகவே நான் உலகத்துக்கு நன்மை செய்யும் தந்தையினுடைய சகயோகி, உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மா என்பதில்தான் எப்பொழுதும் ஆன்மீக போதை இருக்குது. எப்பொழுது சுயம் தானே சம்பன்னமாக நிரம்பியவராக இருப்பீங்களோ அப்போதான் நன்மை செய்ய முடியும். எதுவரை தான் சம்பன்னமாக இல்லையோ அதுவரை உலக நன்மை செய்ய முடியாது. எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட பார்வை வைக்கணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவைக்காக எப்பொழுது எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை இருக்குமோ அப்போ எல்லைக்கு அப்பாற்பட்ட ராஜ்யத்தை பிராப்தி செய்ய முடியும். வெற்றி டீச்சர் அப்படின்னா எப்பொழுதும் மகிழ்ச்சினால் முகம் மலர்ந்து இருப்பது மற்றும் அனைவரையும் மலர்ந்த முகமுடையவராக ஆக்குவது. வெற்றி டீச்சர்னா பாபா சொல்றாங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சினால் முகம் மலர்ந்து இருப்பது மற்றும் அனைவரையும் மலர்ந்த முகமுடையவராக ஆக்குவது. வெற்றி அடைவனுடைய அடையாளம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. டீச்சருக்கு வெற்றி அடைபவராக ஆவதுதான் வேண்டும். தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எந்த விஷயமும் அவங்களுடைய நினைவில் இருக்க வேண்டாம். அந்த மாதிரி நினைவில் இருக்கும் டீச்சர் எப்பொழுதும் சக்திசாலியாக இருப்பாங்க, பலகீனமாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி டீச்சரான்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி சக்தி நிறைந்தவர் அப்படின்னு தன்னை நினைக்கிறீங்களா? சக்திசாலியான டீச்சர் தான் வெற்றி அடைபவராக ஆகிறார். நீங்களும் அந்த மாதிரியானவர்களை தான் இல்லையா? டீச்சருக்கு பலகீனமான வார்த்தை பேசுவது அழகு கிடையாது. சமஸ்காரங்களுடைய வசமானவராகவோ இல்லை தானே? சமஸ்காரங்களை தன்னுடைய வசமாக்குபவர்களாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. புகார் செய்யும் டீச்சராகவும் இல்லை தானே? டீச்சர்களோ அநேகர்களுடைய புகார்களை அழிப்பவராக இருப்பாங்க. பின்பு தன்னுடைய பிகா புகாரோ இருக்கக்கூடாது இல்லையா? டீச்சர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிது. புகார்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பின்பு முழுமையாளர்களாக ஆகிட்டீங்க. வேறு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. நல்லது. வரதானம். மனம் புத்தியால் எந்த ஒரு தீயதையும் தொடாத சம்பூர்ண வைஷ்ணவன் மற்றும் வெற்றி நிறைந்த தபஸ்வி ஆகுக.
சம்பூர்ண வைஷ்ணவன் மற்றும் வெற்றி நிறைந்த தபஸ்வியாக ஆகணும் அப்படின்னா மனம் புத்தினால எந்த ஒரு தீயதையும் தொடக்கூடாது. தூய்மையின் தனித்தன்மை மற்றும் ராயல் தன்மை உள்ளவங்க மனம் புத்தியால் எந்த ஒரு தீயதையும் தொட முடியாது. எப்படி பிராமண வாழ்க்கையில் உடலின் கவர்ச்சி மற்றும் உடலை தொடுவது தூய்மையின்மை, அதே மாதிரி மனம் புத்தியில் ஏதாவது விகாரம் என்ன அளவில் கூட ஈர்க்குது மற்றும் தொடுது அப்படின்னா அது தூய்மையின்மைன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஆகையினால எந்த ஒரு தீயதையும் எண்ணத்தின் அளவில் கூட தொடாதீங்க. அதுதான் சம்பூர்ண வைஷ்ணவன் மற்றும் வெற்றி அடையும் தபஸ்வியினுடைய அடையாளம். ஸ்லோகன்: மனதின் குழப்பங்களுக்கு முடிவு கட்டி நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்குங்கள். நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கணும் அப்படின்னா மனதினுடைய குழப்பங்களுக்கு முடிவு கட்டிடணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.